வணக்கம், welcome to break time. பொதுவாக ஒரு நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி சொல்கிற தீர்ப்பு தான் ஒரு முடிவான தீர்ப்புன்னு இந்த ஜனநாயக நாட்டில் நம்ம நம்பிகிட்டு இருக்கோம். அப்படி சொல்கிற தீர்ப்பு எப்படி இருக்கணும்? எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கணும். அதில் ஒரு நேர்மை இருக்கணும், நீதி இருக்கணும், நியாயம் இருக்கணும். நாட்டாமை தீர்ப்பு மாதிரி தானே எதிர்பார்ப்போம். ஆனால் ரீசெண்டாக உத்தரப்பிரதேசத்தில் அலகாபாத் கோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்திருக்கு. அதுக்கு நீதிபதிகள் சொன்ன தீர்ப்பு வந்து நாட்டையே அதிர வச்சிருக்கு. அதுக்கு உச்ச நீதிமன்றம் தாமாக முன் வந்து அந்த வழக்குக்கு கண்டனம் தெரிவித்து கேள்வி கேட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேச சிறுமி வழக்கில் அந்த நீதிமன்றம், அலகாபாத் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, மார்பை பிடிப்பது பாலியல் வன்கொடுமை முயற்சி என கருத முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ பெரிய அபத்தமான வார்த்தை. இதை ஒரு நீதிபதி கொடுக்கல, இது நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. 3 பேர் 4 பேர் கலந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. எப்படி இதை சொல்ல மனசு வந்ததுன்னு தெரியல. அந்த பாலியல் வன்கொடுமை கேஸில் மார்பகத்தை பிடிப்பதையோ அல்லது பைஜாமாவின் கயிற்றை அவிழ்ப்பதையோ பாலியல் வன்கொடுமை முயற்சியாக கருத முடியாது, அதனை பாலியல் அத்துமீறலாக தாக்குதலாகத்தான் கருத முடியும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னதில் உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. கொஞ்சம் கூட உணர்திறன் இல்லாதது இவங்க சொன்ன வார்த்தைகள், இன்சென்சிட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை எழுதியவர் தரப்பில் கொஞ்சம் கூட உணர்திறன் இல்லை அப்படின்னு சொல்கிறதுல ரொம்ப வருத்தம் அடைகிறோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இந்த கேஸ் வந்து உடனே இவங்க இந்த கேஸுக்கான ஜட்ஜ்மெண்ட்டு உடனே கொடுத்துருந்தா கூட இது ஏதோ அவசரத்தில் இந்த ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லலாம். இது 4 மாதம் முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சுருந்துருக்காங்க. இதை பற்றி உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக இந்த மாதிரியான தீர்ப்புக்கு நாங்கள் வந்து எந்த தடையும் கொடுக்கறதில்ல. ஆனால் 21, 24, 26 அந்த பேஜஸில் உள்ள சென்டென்ஸ்லாம் வந்து சட்டத்துக்கு ரொம்பவும் மாறாக கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் இருக்குது இந்த வார்த்தைகள்லாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இப்போ இந்த ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க. இந்த நீதிபதிகள் எப்படி இந்த மாதிரிலாம் யோசித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஒரு பெண்ணின் மார்பகத்தை பிடிப்பது, பைஜாமை அவிழ்ப்பது வந்து பாலியல் வன்கொடுமை ஆகாது அப்படின்னு சொன்னால் இவங்க பார்வையில் எது பாலியல் வன்கொடுமைன்னு எனக்கு புரியல. இந்த கேஸோட குற்றத்தில் என்ன நடந்திருக்குன்னா உண்மை நிலவரம், 2 பேர் வந்து ஒரு பெண்ணை வந்து மதகுக்கு அடியில் அழைத்து சென்று இந்த பாலியல் வன்கொடுமை செய்ய முற்பட்டிருக்காங்க. ஆனால் அங்கே நிர்வாணமாக்கப்படலை, குற்றம் சாட்டவர் அந்த பட்டவர் அந்த மாதிரி சொல்ல எதுவும் அப்படிங்கிறதுனால இது பாலியல் வன்கொடுமை இல்லை அப்படின்னு சொன்னால் இது என்ன லாஜிக்கு? ஒருத்தன் ஒரு பெண்ணை வந்துட்டு மறைமுகமாக யாரும் இல்லாத கூப்பிட்டு போகிறான்னா என்ன நாட்டு நடப்பாக பேச போகிறான்? கண்டிப்பாக அவனோட மோட்டிவ் ஏதோ அதை பேஸ் பண்ணியிருக்கும். இது வந்து யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, இது வந்து பாலியல் வன்கொடுமைக்கான குற்றச்சாட்டு தான். இதை வந்து ஒரு திருத்தி எழுதியிருக்காங்கன்னா பணம் வாங்கிட்டு எழுதியிருக்காங்களா என்னங்கிறது. இந்த நீதிபதிகளில் யாருக்காவது ஒரு பெண் குழந்தை இருந்தால் அவங்களுக்கு இப்படி நடந்தால் அது இந்த மாரியான ஸ்டேட்மெண்ட் எழுதுவாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஜட்ஜஸ்னாலும் நம்ம எது சொன்னாலும் கேட்டுப்பாங்கங்கிறது இந்த மாதிரியான அலட்சியமான வார்த்தைகள்லேயே தெரியுது. இந்த வேலையில் உச்சநீதிமன்றம் தானாக இந்த வழக்கை கையில் எடுத்து இப்போ கேள்வி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.